கனடாவில் குற்றப்பதிவுகளை கொண்ட கிட்டத்தட்ட 600 வெளிநாட்டினர் காணாமல் போயுள்ளனர். இவர்களுக்கு கனடாவை விட்டு வெளியேறுமாறு கூறப்பட்ட போதிலும் அவர்கள் முன்னிலையாகவில்லை. இப்போது அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என அரசாங்கத்திற்கும் தெரியாது. அவர்களில் பெரும்பாலானோர் கொள்ளை அல்லது தாக்குதல் போன்ற கடுமையான குற்றங்களை செய்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த நபர்களை கண்டுபிடித்து அவர்களை கனடாவிலிருந்து நாடு கடத்த நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக கனடா எல்லை சேவைகள் நிறுவனம் தெரிவித்துள்ளது. மக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை விளைவிக்கக்கூடிய ஆபத்தான நபர்களை முதலில் கண்டுபிடிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் சிலர் நண்பர்களின் உதவியுடன் ஒளிந்து கொள்வதால் அல்லது போலி பெயர்களை பயன்படுத்துவதால் அது கடினமாக உள்ளது. 2013ஆம் ஆண்டில் குற்றவாளிகளை விரைவாக நாடு கடத்த கடுமையான விதிகளை கனேடிய அரசாங்கம் உருவாக்கியது. இதன்படி கடுமையான குற்றங்களை செய்தவர்கள் இனி தாங்கள் நாடு கடத்தப்படுவதை எதிர்த்து மேன்முறையீடு செய்ய முடியாது. கடந்த ஆண்டு தங்க அனுமதிக்கப்படாத 18,000 பேரை வெளியேற்றியமை குறிப்பிடத்தக்கது.